திருச்சதகம் மெய்யுணர்தல் திருவாசகத்தில் உள்ள ஒரு பகுதியாகும். இவை இறைவனை உண்மையாக உணர்வதைப் பற்றியும் அவன் அருளை பெறுவதைப் பற்றியும் பேசுகிறது. இதை படிப்பதால் உண்மை பொருளை உணர்ந்து பொய்யிலிருந்து விலகி இறைவனை போற்றும் மனநிலை ஏற்படும். மேலும் இது பக்தி என்ற வைராக்கியத்தை உண்டாக்கி இறைவனின் திருவடிகளைச் சென்றடைய உதவுகிறது. இதில் மாணிக்கவாசகர் இறைவனின் மீது கொண்டிருந்த பேரன்பையும் அவர் அடைந்த அனுபவங்களையும் வெளிப்படுத்துகிறது. இதை படிக்கும் பொழுது நாமும் அந்த அனுபவங்களை பெற்று இறைவனை அடைய முயற்சி செய்கிறோம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. இந்த பாடலின் பொருள்: இறைவனே, எல்லாவற்றையும் உடையவனே, உன் மணம் நிறைந்த திருவடியை பெறுவதற்கு என் உடல் நடுநடுங்கி கைகளை தலைமேல் வைத்து கண்களில் நீர் வடிந்து மனம் புழுங்கி பொய் நீங்கி உன்னை குறித்து வணங்கி துதிக்கின்ற ஒழுக்கத்தை நான் தளரவிட மாட்டேன். ஆதலால் என் நிலைமையை நீ நோக்கி உன் அடியாருள் ஒருவனாக ஏற்றுக்கொள்வாயாக. கொல்லேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திரு அருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. இந்த பாடலின் பொருள்: எங்கள் மேலோனே, தலைவனே, உன் திருவருளோடு கூடியிருக்கப் பெறுவேனாயின் இந்திரன், திருமால், பிரம்மன் ஆகிய இவர்களுடைய வாழ்வினை பொருளாக ஏற்க மாட்டேன். எனது குடி அழிந்தாலும் உன் அடியாரோடு அன்றி பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன். நரகத்திற் புகுந்தாலும் அதனை இகழ மாட்டேன். உன்னை அன்றி வேறு தெய்வங்களை மனதாலும் நினைக்க மாட்டேன். உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தம் தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. இப்பாடலின் பொருள்: உத்தமனும் தந்தையுமாகிய இறைவனது திருவடியையே எண்ணி உள்ளம் உருகி இவன் மயக்கமுற்றான் என பிறர் கருதும்படி களிப்பேறிய நெஞ்சோடு பல ஊர்களுக்கும் சென்று என் உள்ள கருத்தில் பொருந்தின செய்திகளை நான் பேசவும் இந்நிலையை கண்டவர்கள் எல்லோரும் தங்கள் உள்ளத்தில் தோன்றியவற்றை சொல்லவும் யான் இறக்கப் பெறுவது எந்நாளோ என்றார். இதில் தம் செயலற்றிருக்கும் நிலையே சாவது என கூறப்பட்டது. அந்நிலை எப்பொழுது வரும் என்பார். இதனால் துறவுள்ளமாகிய வைராக்கிய நிலை கூறப்பட்டது. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தா என்று அவிதா இடும் நம்மவர் அவரே மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவர் என்றே இறுமாந்து என்னப் பாவம் திரிதவரே.
பாடலின் பொருள்: முற்காலத்தில் தக்கன் என்பவன் இறக்கும்படி அவன் இயற்றிய யாகத்தில் அவியாக பெய்த ஆட்டின் இறைச்சியை தின்றும் பாற்கடலில் தோன்றிய விடத்துக்கு அஞ்சியும் ஐயோ எமக்கு தந்தையே என்று முறையிட்ட நம்மவராகிய அவர்கள்தாமோ மூவர் என்று எண்ணப்பட்டு தமக்குரிய விண்ணுலகங்களை ஆண்டு மண்ணுலகத்தில் தேவர்கள் என்று சொல்லப்பட்டு இருமாப்பு அடைந்து திரிவர், இது என்ன பாவம் என்றார். அதாவது பிரம்மனும் விஷ்ணுவும் நம்மை போன்ற பிறப்பு இறப்பு உள்ள தெய்வங்கள், ஆதலால் நம்மவர் என்றார். மூவரோடும் வைத்து எண்ணப்படுகின்ற ருத்ரன் என்பது வேறு. தக்கன் வேள்வி செய்தது. தக்கன் என்பவன் செருக்குற்று சிவபெருமானை ஒழிந்த மற்ற தேவர்களை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய வேள்வியை செய்தான். தந்தையாகிய தக்கன் செய்த வேள்வியை காண வேண்டும் என்று அழைப்பின்றி உமாதேவியார் வேள்வி சாலைக்கு வந்தார். ஆனால் அவமதிப்பு பெற்றார். சிவபெருமான் கோபம் கொண்டு வீரபத்ரரால் தக்கனின் தலையையும் அறுத்து வேள்வியையும் அழிக்கச் செய்தார். தேவர்கள் நஞ்சுக்கு அஞ்சியது. திருப்பாற்கடலில் மந்தர மலையை மத்தாக வைத்து வாசுகி என்னும் பாம்பை நாணாக கொண்டு தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் ஒருபுறமும் நின்று கடைய ஆரம்பித்தனர். அவ்வாறு கடையும் பொழுது வாசுகி வருத்தம் தாங்காமல் விடத்தை கக்கியது. அவ்வாறு எழுந்த விடத்துக்கு அஞ்சி பிரம்மன் முதலிய தேவர்கள் சிவபெருமானிடம் சரண் புகுந்தார்கள். சிவபெருமான் விடத்தை உண்டு தேவர்களை காப்பாற்றினார். இதனால் சிவபிரானது முதன்மை கூறப்பட்டது. தவமே புரிந்திலன் தன் மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம் சிவமே பெரும் திரு எயிற்றிலேன் நின் திருவடிக்கு ஆம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பாடலின் பொருள்: எங்களின் மிக மேலான பொருளே, வீணாகவே பிறந்த தொலைத்தற்கரிதாகிய தீவினையை உடையேனாகிய நான் தவம் செய்திலேன். இடைவிடாமல் குளிர்ந்த மலர்கள் உன்னை அர்ச்சித்து வணங்கேன். உன்னிடத்து அன்பு செய்யும் அடியாரோடு கலத்தலாகிய மங்களகரத்தையுடைய செல்வத்தை அடைந்திலேன். இனியாவது தொண்டனேனுக்கு உன் திருவடிக்கு ஆளாதற்குரிய பிறப்பையே அருள் செய்ய வேண்டும். அடியார் நடுவுள் இருப்பதையே பெரும் செல்வமாக கருதி அதை அருள் புரியாய் என்று கூறுகிறார். பின்பு தவம் முதலிய செய்தற்குரிய பிறப்பு வேண்டும் என்பார். இம்மூன்றும் இறைவனை அடைதற்குரிய சாதனங்கள். தவம் புரிதல் முதலிய செயல்களை செய்து பரம்பொருளாகிய சிவத்தை அடைய வேண்டும் என்பது கூறப்பட்டது. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின் தன் வார் கழற்கு அன்பும் எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. பாடலின் பொருள்: பல தலங்களிலும் சென்று பலவாகிய ஆராய்ந்தெடுத்த மலர்களை தூவி அர்ச்சித்து இடைவிடாது வணங்கி வேண்டினவெல்லாம் பெறுதல் எமக்கே கூடும் என்கின்ற அன்பரது மனத்தில் மறைந்து நில்லாத கள்வா, வாழ்நாள் முழுவதும் உன்னை துதிக்க அடியேனுக்கும் உன்னுடைய நெடிய கழலை அணிந்த திருவடிக்கண் செய்ய வேண்டிய அன்பை எப்பொழுதும் அருள் புரிவாயாக.
இதனால் இறைவனை அடைவதற்கு இடையறா மெய்யன்பு வேண்டும் என்பது கூறப்பட்டது. முழுவதும் கண்டவனைப் படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உளுவையின் தோல் உடுத்து உன் மத்தம் மேல்கொண்டு உழிதருமே. பாடலின் பொருள்: உலகத்தை படைத்தவன் பிரம்மன், பிரம்மனை தோற்றியவன் திருமால். அவ்வளவு சிறப்பை உடைய திருமாலால் இறைவன் திருவடியை கூட காண இயலவில்லை என்பார். ஆனால் மனிதரிலும் இழிந்த பிறவியாகிய பேயோடு எல்லோராலும் வெறுக்கத்தக்க சுடுகாட்டில் யாவரும் காண ஆடுகின்றான் என்பார். அதனால்தான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி என்றார். தாருகாவன முனிவரால் அனுப்பப்பட்ட புலியை கொன்று அதன் தோலை உரித்து இறைவன் ஆடையாக கொண்டான் என்பது வரலாறு. தனக்கென ஆடையின்றி புலியின் தோலை ஆடையாக கொண்டான் என்று இகழ்வது போல இறைவனின் பெருமையை கூறினார். இதனால் அன்புடையார்க்கு எளிமையானவன் என்றும் இறைவனது அருமையும் எளிமையும் கூறப்பட்டது. உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. அசையும் தன்மையுடைய காற்றும் நெருப்பும் நீரோடு பூமியும் ஆகாயமுமாகிய ஐம்பூதங்களும் சூக்கும நிலையினின்று தோன்றுகின்ற காலம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது அந்த காலமுமாய் வந்த பின் அப்பொருட்களெல்லாம் உலாவுகின்ற நிலைப்பு காலமுமாய் இருப்பவனே. பின்னும் உன் அடியவனாகிய நான் செய்த வல்வினையை நீக்குகின்ற இறுதி காலமுமாய் அவ்வினைகள் தொடராதபடி தடுத்து என்னை போன்ற அடியவர்களை உன் திருவடியில் வைத்து காக்கின்றவனே, நீயே எனக்கு புகலிடம் என்றார். இதனால் இறைவனுடைய எல்லாம் வல்ல தன்மையும் அருள் நிறைவும் கூறப்பட்டது. பவன் எம்பிரான் பணிமா மதிக்கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டோம் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. பாடலின் பொருள்: தக்கன் என்பவன் தன்னுடைய இருபத்தி ஏழு பெண்களையும் சந்திரனுக்கு மணம் செய்து கொடுத்தான். ஆனால் சந்திரன் அவர்களுள் ஒருத்தியாகிய ரோஹிணியிடத்து மட்டும் மிகவும் அன்பு செலுத்தி வந்தான். இதை அறிந்த தக்கன் கோபம் கொண்டு தன் கலைகள் குறைந்து சந்திரன் அழிந்து போக கடவன் என சபித்தான். சந்திரனின் பதினைந்து கலைகளும் தேயவே சிவபெருமானிடம் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று அடைக்கலம் புகுந்தான். அப்பெருமான் இறங்கி ஒற்றை கலையோடு கூடிய சந்திரனை தன் முடிமீது அணிந்து சந்திரனுக்கு அருள் புரிந்தான். இவ்வாறு உலகத்தை தோற்றியும் உயிர்களுக்குரிய துன்பத்தை போக்கியும் அவைகளுக்கு இன்பத்தை கொடுத்தும் அருள் புரிகின்ற தன்மையை உடையனாதலால் சிற்றறிவும் சிறு செயலும் உடைய உயிராகிய தம்மையும் என் சிறுமையை கண்டும் ஆட்கொண்டு அருளினான் என்றார். ஆட்கொண்டமையால் ஆண்டான் என்றும் ஆட்பட்டமையால் அடிமை என்றும் கூறப்படும். இதனால் இறைவன் உயிர்களை கருணையினால் ஆட்கொள்கிறான் என்பதும் அவ்வாறு ஆட்கொண்ட போதும் அவன் ஆண்டவனாகவும் உயிர்கள் அடிமையாகவும் இருக்கின்றனர் என்பதும் கூறப்பட்டது.
புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லா மணியே, தகவே எனை உனக்காட்கொண்ட தன்மை எப் புன்மையரை மிகவும் உயர்த்தி விண்ணோரை பணித்தி அன்னா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. பாடலின் பொருள்: துளையிடப்படாத என் மாணிக்கமே, நான் உன்னிடத்து அன்பு செய்வாராகிய அடியார் நடுவே நுழையவே தகுதியில்லேன். அத்தன்மையனாகிய என்னை உனக்கு அடிமை கொண்ட தன்மை தகுதியோ? எத்தகைய கீழ்ப்பட்டோரையும் மேலாக உயர்வித்து மேலான வானவரை அவருக்கு கீழ்ப்படுத்துகிறாய் அப்பனே, அமுதனே, எம் பெருமானே, என்னை நீ இவ்வாறு செய்த அருட்கூத்து நகைப்பதற்கே தகுதியாயிருக்கின்றது என்பார். இதனால் உலகியலில் தாழ்ந்தும் அருளியலில் நிற்பவரை உயர்த்தலும், உலகியலில் உயர்ந்தும் அருளியலில் நில்லாதவரை தாழ்த்தலும் ஆகிய வியத்தகு செயல் பரம்பொருளாகிய சிவத்துக்கு உண்டு என்பது கூறப்பட்டது. நன்றி.